அண்ணே எனக்கு தாடி எடுக்கணும் ஆ இது முடியட்டும் பொண்ணு பார்க்க போறேன் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்களேன் இது என்னோட சொந்த கடை சொந்த தாடி நானா சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் முதல்ல எனக்கு பண்ணிக்காம வேற யாருக்கும் பண்ண மாட்டேன் அண்ணே அண்ணே நம்ம குமரப்பா வீட்டுக்கு வெளிநாட்டுக்காரங்க வந்திருக்காங்க அப்படியா சரி நீ இப்போ இவனுக்கு சேவ் பண்ணு நான் போயிட்டு வந்துடுறேன் நானும் நானும் வரேன்

ஷீஇஸ் கொஞ்சம் பேசாம இருந்தாங்க பேசும்போது குறுக்க வந்து ப்ளீஸ் எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க கோங்காட்டு குடும்பத்தோட சரித்திரத்தை பற்றி சொல்லுவீங்களா சொல்கிறேன் எங்களுடைய முன்னோர்கள் தமிழ்நாட்டுக்காரங்க தான் கோங்காட்டு கோயிலை கட்டும்போது ஏறத்தாழ இரநூறு வருஷத்துக்கு முன்னால் அப்போ இருந்த மகாராஜா கோயில் வேலைக்காக கேரளாவிலிருந்து கலைஞர்களை வர வச்சாரு அந்த பவித்ர கண்ணாடியை பற்றி ஏதாவது ஐதீகம் இருக்கா முன்னாடி சொல்லப்பட்ட ஒரு கதை ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எங்கள் குடும்பத்தில் இருந்த ஒரு பொண்ணுக்கு கோங்காட்டு முத்தப்பன் சாமி கனவுல வந்து சொல்லிக் கொடுத்தது தான் இந்த பவித்திர கண்ணாடிங்கிறது எங்களோட நம்பிக்கை இந்த கண்ணாடிகள் எதுக்காக தயாரிக்கப்பட்டது அதாவது இதை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தினாங்க முன்னாடி ரஷ்யன் ராஜ்யத்தில் இதை அதிகமாக பயன்படுத்தினாங்க இப்போ எல்லா நாடுகளையும் தயாரிக்கிறாங்க இந்த கண்ணாடி உருவாக்குற தொழில இன்னும் பெருசாக்குன்னா நிறைய சம்பாதிக்கலாம்ல அந்த வழியில கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழியாக நானும் என் முன்னோர்களும் இந்த தொழிலை பார்க்கலை இதை பரம்பரை பரம்பரையாக நாங்கள் காப்பாற்றிட்டு வரோம் அது குமாரப்பா நான் நம்ம சலூன் கடை இருக்கிற இடத்தையும் பில்டிங்கையும் சேர்த்து நம்பியார் வதேர் விற்க போறாரா ஐம்பதாயிரம் ரூபா அவர் கேட்குறாரு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் அலைஞ்சி திரிஞ்சு ரெடி பண்ணிட்டேன் எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்து உதவி பண்ணுங்க வட்டியும் முதலுமா ஒரே மாசத்தை திரும்ப கொடுத்துறேன் ஐயோ தம்பி இப்போதைக்கு என்கிட்ட பொருள் வாங்குறதுக்கு மட்டும் தான் பணம் இருக்கு அவங்க அந்த கண்ணாடி செய்யறதுக்கு கொடுத்த காசு கொடுத்தா போதும் நீங்க அந்த கண்ணாடி செய்யறதுக்கு முன்னாடியே நான் கொடுத்துட்றேன் நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத நான் அவங்க கொடுத்த காசை மற்ற விஷயங்களுக்கு பயன்படுத்த மாட்டேன் அப்படி செய்ய கூடாதுங்கிறது என்னுடைய கொள்கை என்ன உனக்கு அது தேவைதான்டா காலங்காத்தால பார்பர் ஷாப்ப மூடிட்டு மெல்லக்காரங்க முன்னாடி இங்கிலீஷ்ல ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு நீ அந்த ஆசாதியோட வாளை பிடிச்சு தொங்கிட்டு இருந்தே உனக்கு இது தேவைதான்டா ப்ளேடி பிக்கல்ஸ் ஏடா உனக்கு தெரியுமா ஏன் என்னோட தாத்தா அதை அவனுங்க இதுக்கப்புறம் இந்த கதையை நீ எங்கேயாச்சும் என்கிட்ட சொல்லி நான் கேட்டேன் அப்படின்னு வச்சு பொல்ல பிழிச்சிடுவேன் பார்த்துக்க தங்க ஒன்றா சொல்றது உண்மை ஆமா ஆமாம் உண்மை தான் வெளியே போனவங்க மாமா செத்து போயிட்டாரு போஸ்ட் மார்டம் பண்ணி தோண்டி புதைச்சிட்டாங்க அவர் புதச்ச இடத்துல வச்ச தென்னை அது செத்து போய் வேற தென்னை வந்துருச்சு நீ எல்லாம் எதுக்கு ஆசாரின்னு ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்திட்டு இருக்க இன்னைக்கு அந்த வெளிநாட்டுக்காரன் அந்த கண்ணாடிய பாத்துட்டு தீஸ் மா மாறு என்னது மாறா மாறலவா கரஸ்ட் அப்படி சொல்லி குமாரப்பாவை கட்டி எல்லாத்துக்கும் ஒரு முடிவு குமரப்பனோட தாத்தாவும் அப்பாவும் செஞ்ச மாதிரி அவங்களுக்கு ஒரு சூனியத்தை வச்சு அந்த கண்ணாடி செய்யற ரகசியத்தை கத்துக்க தெரியாம இல்ல அப்புறம் என்ன நீ ஏதா செய்ய வேண்டாமா ஆள் கிடைச்சா நான் செய்வேன் ஓம் ஹோம் ஓம் காளி ஓம் காளி ஓம் காளி ஓம் காளி உம் ஓம் காளி ஓம் காளி உம் காளி அந்த வீட்டுக்கு பின்னாடி இதை புதைச்சிடுங்க

வேலியவாடா உனக்காக தான் ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கேன் நீ இப்பதான் அங்க போன யாரு என்னாச்சு உங்களுக்கு உங்களுக்கு என்ன பைத்தியமா அப்ப மொத போனது யாரு